அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்மராசி அன்பு நேயர்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி வரக்கூடிய அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும், பத்தாம் அதிபதிங்கிறது தொழில் ஸ்தானத்துக்கு சிம்மராசி நேயர்களுக்கு, அதாவது பத்தாம் அதிபதியே சுக்கிர பகவான் தான். அதே மாதிரி மூன்றாம் இடம் ஆகப்பட்டது, அதாவது முயற்சி ஸ்தானத்துக்கும் சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்து நான்காம் இடத்திற்கு சுகஸ்தானத்துக்கு உங்களுடைய நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சி அமையும் போது ஏற்கனவே இருந்த guru பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கு. இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய guru பல பழமொழி சொல்லுவாங்க, guru பத்தில் இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு பயப்படுத்துவாங்க. ஆனால் guru பொறுத்த வரைக்கும் எந்த இடத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக பெரும் கெடு பலன்களை கொடுக்காது. ஏன்னா guru பகவான் தான் முழு சுபர். சுக்கிர பகவான் அதாவது அருள் ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது guru பகவான்னா, அதாவது பொருள் ஸ்தான பலத்தை கொடுக்கக்கூடியது சுக்கிர பகவான். அப்போ இந்த இரு கிரகங்களுமே முழு சுபர். இந்த முழு சுபர் பார்வை பலம் பெறும்போது அந்த பார்வை பலம் கண்டிப்பா ஒரு பலத்தை இல்லைங்க, பெரும் செல்வாக்கை கொடுக்கக்கூடிய யோகந்தான்ட்டு பல மூல நூல்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது உண்டு. அந்த விதத்தில் பார்த்துட்டோம்னா இந்த அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் ஆறாம் தேதி வரைக்குமே இந்த இரு சுப கிரகங்கள் பார்வை பலத்தால் சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த காலத்தில் கண்டகச்சனி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, எட்டாம் இடத்தில் ராகு, ரெண்டாம் இடத்திலே கேது உட்கார்ந்து எந்த முடிவும் எடுக்க முடியாத ஒரு தடுமாற்றங்களை ஏற்படுத்திட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் இருந்து மாறுதல் வருமா, மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலம் எந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிறது பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து இது வரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. சிம்மராசி நேயர்கள் அப்படின்னா சிம்மத்துக்கு அதிபதி அதாவது சூரிய பகவான். சூரிய பகவான்னா மற்றவங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த நவ கிரகங்களையே சூரிய பகவான் தாங்க. அப்பேற்பட்ட ஒரு ராசிக்கு அதிபதியான சிம்ம ராசி நீங்க எப்படி இருப்பீங்க? எப்பவுமே உங்களுடைய வழி கண்டிப்பாக தனியாக தான் இருக்கும். ஏன்னா அடுத்தவங்களை ஐடியா கேட்டோ மற்றவங்களுடைய சப்போர்ட்டில் தான் நம்ம சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணமோ இருக்கவே இருக்காது. தனக்கு ரைட்டுன்னு பட்டதுன்னா செய்வீங்க, தப்புன்னு பட்டதுன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. இந்த மாதிரி இருந்தாலும் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க தான், பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான். ஆனாலும் ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் பார்வை பார்த்துட்டு இருந்ததுனால இந்த ரெண்டு வருஷ காலகட்டம் நீங்க பட்ட கஷ்டம் கண்டிப்பா ஒன்று ரெண்டு கிடையாது. குறிப்பா சொல்ல போனா குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். மன வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மன வாழ்க்கையில நாலு பேருக்கு முன்னால கம்பீரமா வாழ்ந்திருந்தாலும் ஒன்று பொருளாதார சரிவினால் குடும்பத்துக்குள்ள சிக்கல் வந்திருக்கும், இல்லையா மூணாவது மனிதனால தலையீடுகளால் கண்டிப்பா தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தோம்னா, அதாவது எந்த அளவுக்கு அடுத்தவங்களை நம்பணுமோ அவங்கள நம்பி என்னுடைய வாழ்க்கையில சில இழப்புகளை சந்திச்சு இன்னைக்கு பெரு இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறேங்க அப்படின்னு சொல்றது யாருன்னா சிம்மராசினியர்களாக தான் இருப்பீங்க. குறிப்பா சொந்த தொழில் பண்றவங்க சொந்த தொழிலில் நஷ்டங்கள் அதிகமாகி போச்சு. ஆரம்ப காலத்துல ரொம்ப பெரிய அளவில் சாதிச்சேன், சிறுசு பெருசாக்குன்னு மற்றவங்க பாராட்டு வாங்குற அளவுக்கு நான் இருந்தேங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா ஒன்றுமே சரியில்லாமல் ஆகி போச்சுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக பத்தாம் அதிபதி குரு சுக்கிர பகவான் கரெக்டாக நாலாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையை பத்தாம் இடத்தை பார்க்குதுங்க. எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம் தெரியுங்களா? ஏன்னா ஏற்கனவே குரு பத்தாம் இடத்துல இருந்து வேலையில எல்லாமே வேலைக்கு போறவங்களுக்கோ கூட பார்த்தோம்னா சிலருக்கெல்லாம் வேலையை இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். கடமைக்கு நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேங்க, கட்டாயத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், ஒரு அரசாங்கத்துறையிலேயே வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, சூழ்ச்சிகளினால் நான் வேலைக்கு போகிறதுக்கு பிடிக்கலை, அங்கே எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது, எனக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. ஒரு ப்ரைவேட் வேலையிலேயே செஞ்சுட்டு இருந்தால் கூட சரி, ஒரு கம்பெனிலேயே வேலை ரொம்ப நாளாக நீடிச்சு செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, ஆனால் நேற்று வந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அங்கீகாரம் தனக்கு இல்லை. இதனால் அந்த இடத்துல வேலைக்கு போகிறதுக்கு எனக்கு பிடிக்கலைங்க, வேலையை விட்டுறலாமான்னு நினைக்கிறேன், ஆனால் சூழ்நிலை என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறது சிலர். சிலர் பார்த்தா வேலையை விட்டுட்டு வந்துட்டுங்க, வேலையே வேண்டாம், இப்போ ஏற்பட்ட இடத்துல என்ன வேலை தன்னம்பிக்கை இழந்து நான் வேலை செய்ய நான் தயார் இல்லை அப்படிங்கிறவங்களும் சிலர் இருக்கத்தான் செய்கிறீங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் இன்னைக்கு மன உளைச்சல் அதிகமாகி போச்சு, நெருக்கடிகள் அதிகமாகி போச்சு. பணமே கூட பார்த்தோம்னா ஆரம்ப காலத்தில் இருந்த அந்த பண தைரியம், அதாவது பணம் செலவு பண்ணுறதுக்கு இருந்த ஒரு தைரியம், எதை பார்த்தாலும் டக்குன்னு வாங்குவீங்க, யாராவது ஒரு கஷ்டம்னாலும் உதவி செய்வீங்க. இன்னைக்கு குடும்பம், கூட பிறந்த பிறப்புகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் வேணும்னு நினச்சி நீங்கள் கொடுத்து உருவாக்கி இருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா அவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க, நாம தான் தடுமாறிட்டு இருக்கிறோம்.
பூர்வீகத்தில் சொத்தே இருந்தால் கூட அவங்க இருக்கட்டும் அனுபவிக்கணும்னு நினச்சிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா இன்றைக்கி நாம் கஷ்டப்படும் போது சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக நாம் தடுமாறக்கூடிய நேரம் வரும்போது இன்றைக்கி யாருமே பக்கத்தில் இல்லை. திரும்பி பார்த்தா எல்லாமே எல்லாமே நியூட்ரலாக தெரியுது, எல்லாமே வேஸ்ட்டாக தெரியுது. ஆனால் இந்த ஒரு சூழலில் இருந்து கொடூர பாவின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஏழில் போய் உட்காந்துருச்சு. ஏழில் உட்கார்ந்து கரெக்டாக ஏழாம் பார்வையை ஜென்மத்தை பார்க்குது. அப்போது என்னாக்கு, அதாவது தெளிவான சிந்தனை எடுத்து ஒரு முடிவு எடுத்து நீங்கள் வந்து எல்லாமே பண்ணலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அது பண்ண முடியாது. அடுத்தவங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சோமா சுத்தம் மொத்தமாக முடிஞ்சு போச்சு, பிரச்சனையாகி போச்சு. களங்கத்தை ஏற்படுத்துவாங்க, குற்றத்தை ஏற்படுத்துவாங்க. இன்னைக்கு ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த அங்கீகாரம் இல்லாதனால இன்னைக்கு ஒரு இடம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் வராது. அது நம்ம தேவையில்லாத மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால நமக்கு வந்து ஒரு மதிப்பு தர வேண்டிய இடத்துல அந்த மரியாதை குறையும் போது அந்த இடத்துல நமக்கு திருப்தி இல்லாமல் என்ன பண்ணுவோம், ஒன்று வேண்டான்னு உதறுவோம், இல்லையா கடுப்பாக நம்ம வேலை செய்வோம். விரும்பி செய்கிறதுக்கும் விருப்பம் இல்லாமல் செய்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆனால் விருப்பத்தோடு செய்யக்கூடிய சூழ்நிலை சிம்மராசி நேயர்களுக்கு இப்போ இல்லை. இந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாங்க சுகஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் கண்டிப்பாக ஏழாம் பார்வையை பத்தாம் இடத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு பதவியிலையும் பொருளாதார ரீதியிலையும் தொழில் ரீதியிலையும் பெரிய ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படும். சிலர் வெளிநாடு போகணும், வெளியூரில் இருந்தால் தொழில் பண்ணாலும் பரவாயில்ல, நல்லபடியாக இருக்கணும், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, எனக்கு ஒரு புகழுக்கு ஒரு மதிப்புக்கு மரியாதை கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கிடைக்காமல் இருக்கும், நெருங்கி வரும், விரும்பி போகுது, விலகி போகும், வாய்ப்புகள் வர மாதிரியே தெரியும், கடைசியில் பார்த்தா ஃபெயிலியர் ஆயிரும். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குரு சுக்கிரன் இரு மாபெரும் சுப பா நவ கிரகங்களுடைய இந்த இரு கிரகங்களுடைய பார்வை பலம் உங்களுக்கு பொன்னான காலமாக அமைகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம்தாங்க. இது நவம்பர் மாதம் ஆறாம் தேதி வரைக்குமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரும் வளர்ச்சியை கொடுக்கும். இருப்பினும் நான் சொன்னது கோச்சார பலன். உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. பிறப்பு ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம், உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தகுந்த மாதிரி மாறுபடுங்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மூணையும் தெரியப்படுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலம் உங்களுடைய பொன்னான காலமாக அமையணுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதவியில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.